ஆடு வந்து வளர்த்துட்டு இருக்கேங்க.
ஓகே.
ஒரு ஒன்றரை ஏக்கரில் வந்து தீவனம் பசுந்தீவனம் போட்டிருக்கேன். அது ஆடுகளுக்கு வந்துட்டு ஜிஞ்சுவா வந்துட்டு தேர்வு பண்ணுறாங்க அப்படின்னா இதோட வளர்ச்சிங்க பாத்தி முறையில் இருக்கும்போது சீக்கிரம் சாயாது.
ம். ம்.
இது வந்து ஆக்சுவலாக we one வெரைட்டிங்க. ஸோ கட் பண்ணாத போதே இவ்வளோ தூரம். இப்போ கட் பண்ணோம்னா நிறைய பிரான்ச்சஸ் வரும். ஆக்சுவலாக நடக்க முடியாது, அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு கவர் ஆயிரும். இது கிடா குட்டிங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது வெயிட் கெயினுக்கு சூப்பராகவே இருக்கும்.
ம். ஆ.
இது நேப்பியர் தாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக நேப்பியரில் நிறைய வெயிட் சொல்லுவாங்க, தைவானு எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாமே ஒன்று தாங்க.
ஆமா. ம்.
மக்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து தாங்க கட் பண்ணி போடணும். சில பேர் சொல்லுவாங்க ஒரு ஏக்கர் இருந்ததுன்னா நூறு ஆடு வளர்த்துலாம், அப்படிலாம் கிடையாது பிரதர்.
ம். ம்.
அதையும் நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
ஒரு ஏக்கர் இருந்ததுன்னா நாற்பது குட்டிங்க. நமக்கு இப்போ நான் வச்சிருக்கிற தீவனத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவா தான்.
ஆ ஜிஞ்சுவா. பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கங்க, சொல்லுங்க.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்ம வியூவர்ஸ் மேம் சொல்லுங்க. முதல்ல உங்கள் நேம் சொல்லிடுங்க பிரதர்.
என் பேர் வந்து முருகன்.
ஓகே. நம்ம எங்கே இந்த ஃபார்ம் எங்கே இடத்துல அமைஞ்சிருக்கு பிரதர்?
இது Perambalur டிஸ்ட்ரிக்கு கார்குடி கிராமங்க.
கார்குடி கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே ஆக்சுவலி நம்ம என்ன பிரதர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம?
ஆமாம். இப்போ வந்துட்டு நான் ஆடு வந்து வளர்த்துட்டு இருக்கேங்க.
ஓகே.
ஒரு ஒன்றரை ஏக்கரில் வந்து தீவனம் பசுந்தீவனம் போட்டிருக்கேன்.
ம்.
அது ஒரு அஞ்சு வகையாக போட்டிருக்கேன்.
ம்.
mulberry, வேலி மசாலு, ஜிஞ்சுவா, அகத்தி, நேப்பியரு.
ஓகே.
ஸோ இன்னும் ஒரு வேறு ரெண்டு வகை போடலான்னு இருக்கேங்க. நம்ம வயல் எல்லாம் ரெடியாக இருக்குது.
ஓகே.
நெக்ஸ்ட் அதை வந்துட்டு டெவலப் பண்ணுற மாதிரி ஐடியாங்க.
ஓகே பிரதர், இப்போ அஞ்சு விதமான இது பயிர் வகைகள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதில் முதல்ல இப்போ ஜிஞ்சுவா பார்க்கலாமா பிரதர்?
ஆ வாங்க பார்க்கலாம் வாங்க.
ஓகே.
ஆ நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது வந்து ஜிஞ்சுவா பிரதர். இது ஆக்சுவலாக வந்துட்டு ரெண்டாவது கட்டிங்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்தில் வந்துட்டு நல்லா க்ரோத் ஆயிடுச்சு. ஒன் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி வரைக்கும் நல்லா வளர்ந்துரும்.
ஓகே. ம் ம்.
ஒரு சுத்தமாக வந்துட்டு இதோட ஸ்டெம்மு வந்துட்டு வேஸ்ட் பண்ணாதுங்க.
ம் ம்.
நல்லா ஒரு இவ்வளோ தடிமன் இருந்தாலுமே சரி, நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்துட்டு ஆட்டுக்கு வந்துட்டு ஷோ பண்ணுறேன் பாருங்கள்.
ம்.
கொடுக்கும்போது இவ்வளோ பெரிய ஒரு தடிமனான உள்ள ஒரு ஸ்டெம்மை கூட ஆடு வந்துட்டு சுத்தமாக சாப்பிட்ரும்.
ம். ஓகே.
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அதுங்க வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு வயிறு வந்துட்டு ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி அது ஒரு ஃபீல்.
ம் ம் ம்.
இப்போ மற்ற தாவரத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இலையை மட்டும் சாப்பிட்டு ஸ்டெம்மை வேஸ்ட் பண்ணிடும்.
ஓகே. ம் ம்.
எக்ஸாம்பிள் நேப்பியராக இருக்கட்டும், இப்போ வேலி மசாலுமே சரி, ஒரு ரெண்டு மாதம் ஆச்சுன்னா அதோட தவையை மட்டும்தான் சாப்பிடும், அதோட ஸ்டெம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிடும்.
ம். ம் ம்.
ஏன்னா தடிமனாக இருக்கும்.
ஓகே.
ஸோ ஜிஞ்சுவாவில் அந்த ஒரு பிரச்சனை கிடையாது.
ம்.
உங்களுக்கு நல்லா ஸ்பீடு க்ரௌத் ஒன்று.
ஓகே.
ஏன் இப்போ அதிகமாக வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு ஜிஞ்சுவா வந்துட்டு தேர்வு பண்ணுறாங்க அப்படின்னா இதோட வளர்ச்சிங்க.
ம். ஓகே.
வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் மூணு அடி வந்து ஒரு நாலு அடி கூட வளர்ந்துரும்.
ஒரு மாதத்துலே. ம்.
கண்டிப்பாக தாராளமாக நல்லாவே வளர்ந்துரும்.
ம். ம்.
அதோட ஈல்டு அதிகமாக கிடைக்குங்க. ஆக்சுவலாக ரெண்டாவது கட்டிங்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இப்போ ரெண்டாவது கட்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம் ம். ம்.
இது வந்து ரெண்டாவது கட்டிங் பண்ணியாச்சு.
ஓகே.
இந்த இது இல்லைன்னா வந்து ரெண்டாவது கட்டிங் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக பத்து நாள் ஆச்சுங்கன்னா தண்ணி விடலை. தண்ணி விட்டால் சீக்கிரமாக க்ரௌத் ஆயிரும்.
ம் ம்.
ஆக்சுவலாக தண்ணி விடலை, ஏன்னா தண்ணி பற்றாக்குறை நம்ம பக்கம் இருக்குங்க கொஞ்சம், அதனால் அப்படி இருக்குது.
ம். ஓகே.
இப்போ இது வந்துட்டு ரெண்டாவது கட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ம் ம்.
பாருங்கள், அதுக்குள்ளார ரெண்டாவது கட்டிங்லேயே உங்களுக்கு வந்துட்டு தூர் அதிகமாக வெடிச்சிருங்க.
ம் ம்.
ஸோ ஃபஸ்ட் கட்டிங்கை விட ரெண்டாவது கட்டிங் தூர் வெடிக்கும். நெக்ஸ்ட் இன்னும் அடுத்து மூணாவது கட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஈல்டு கிடைக்குங்க. ஸோ அது அதோடு ஒன்று, ப்ளஸ் ஸ்டெம் எதுவும் வேஸ்டேஜ் கிடையாது ஒன்று.
ம் ம். ஓகே.
ப்ளஸ் இதில் ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேப்பியரை விட அதிகம் தான்.
ப்ரோட்டீன் அதிகமாக வரும். ம்.
ஆமாம், அதிகம் தான். ஸோ அதனால் வந்துட்டு ஆடுங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடும்.
ஓகே.
நம்ம அதுக்கப்புறம் கொடுப்போம், நீங்கள் கூட பாருங்கள் எப்படி சாப்பிடுன்றதை தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே பிரதர். இது இப்போ ஆடுங்க நல்லா விரும்பி சாப்பிடும் எல்லாம் ஓகே பிரதர். இது ஒருத்தர் இப்போ உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னா நடவு முறை எப்படி பண்ணணும் பிரதர்?
ஆ ஓகேங்க. நடவு முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு இதுக்கு அடுத்த வயலில் நம்ம பாத்தி முறையில் போட்டிருக்கோம், அதையும் கூட பார்க்கலாம்.
ம். சரிங்க.
இல்லை அப்படின்னாலும் வந்து பாருங்கள், நம்ம கரை போட்டிருக்கோம்.
ம்.
ஆக்சுவலாக கரையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கட்டும் வச்சுருப்பேன் லைனு.
பாருங்க, கரைக்கு ரெண்டு பக்கத்தும் வந்துட்டு நடவு பண்ணியாச்சு. நாலு அஞ்சு கரணைன்னு வச்சதுதாங்க.
ஓகே. ம் ம்
இப்போ வந்துட்டு ஒரு கட்டிங் முடிச்சு ரெண்டாவது கட்டிங் தான் பண்ணியிருக்கோம். அதுலேயே நல்லா தூர் வெடிச்சிருச்சு.
ம் ம் ம்.
ஸோ ரெண்டு பக்கட்டும் வைக்கலாம். இன்னொன்று பாத்தி முறையிலையும் வைக்கலாம்.
ம்.
இன்னொன்று கரைக்கு சென்டர்லையும் வைக்கலாங்க. இப்போ கரைக்கு சென்டரில் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கரை இவ்வளோ அகலம் தேவையில்லைங்க.
ம். ஓகே.
கரை வந்துட்டு சின்ன கரையாக, அந்த வெங்காய பாறைலாம் போடுவாங்க சின்ன சின்ன கரையாக, அந்த மாதிரி வச்சு நீங்கள் சென்டரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம் ம். ம்.
இதில் இன்னொரு என்ன ஒரு மைனஸ்னா, ரெண்டு பக்கட்டும் வைக்கும்போது தண்ணி இந்த சைடில் போகும்போதாக இருக்கட்டும், இல்லை திருப்பி நம்ம மறுபடியும் அதுக்கு மண் அணைக்கிறதா இருக்கட்டும், அதோட சைடில் இருக்கிற வேர் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்துட்டு மண்ணில் இறங்காதுங்க.
ம். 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 ம் ம் ம்.
அதனால் என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் சாயறதுக்கு ஜாஸ்தி வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு ஈல்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு டபுள் பக்கத்தில் வைக்கிறது வந்து கொஞ்சம் கம்மி.
ம் ம் ம்.
சென்டரில் வைக்கிற ஈல்டை விட வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடும் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வந்துட்டு ஈல்டு கம்மியாகும்.
ம்.
ஏன்னா அது வந்து வேர் வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் மண்ணில் பிடிக்குதோ.
இப்போ அங்கிட்டு வச்சதெல்லாம் என்ன எப்படி எப்படி
இது இது இல்லைங்க, இதுவுமே பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கரையில தான் வச்சிருக்கேன், ரெண்டு பக்கமும் வச்சிருக்கேன்.
ஓகே.
பட் நல்லா இருக்கு, ஓகே.
ஓகே.
பட் இதை விட உங்களுக்கு வந்துட்டு நல்ல ரிசல்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரைக்கு சென்ட்ரு, அப்படி இல்லைன்னா பாத்தி முறையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குங்க, நல்ல ஈல்டு கிடைக்கும்.
ம். ம். ம்.
ரெண்டு பக்கட்டும் வேண்டாம் அப்படின்ற.
ஓகே ஓகே. ஸோ தூர் நிறையா வருங்க அதுலேருந்து சார்.
ஆ அதை நான் காட்டுறேன் வாங்க. பாத்தி முறையில் இப்போ வச்சிருக்கோம், காட்டுறேன் வாங்க.
ம். பிரதர், இது வந்து இப்போ பாத்தி முறையில் பண்ணிருக்கீங்க. ஸோ இது எப்படி நடவு பண்ணுறது அப்படின்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க பிரதர், ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பத்து அடியில் வந்துட்டு கரை போட்டுட்டு இது ஃப்ளாட்டாக இருக்கும்.
ம்.
நீங்கள் கம்பு அந்த மாதிரி கம்பு பயிரெல்லாம் நடுவாங்க, அதே கான்செப்ட் தான் இது.
ம். ஓகே.
இந்த ஒரு வயல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாத்தி முறையில் தான் வச்சிருக்கேன்.
ஓகே.
பட் நான் ஏன் வந்து இதையும் வச்சிருக்கேன் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம வேற வயல் இருக்குங்க, நாங்கள் அங்கே பாத்தி முறையில் வச்சிருக்கேன். ஸோ ஒரு நல்ல ஒரு ஈல்டு.
ம் ம்.
என்ன ஒரு ப்ளஸ்ன்னா அதில் வந்துட்டு சீக்கிரமாக சாயாதுங்க.
ம் ம்.
பாத்தி முறையில் இருக்கும்போது சீக்கிரம் சாயாது.
ம் ம்.
இதுவுமே கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் வந்து கொஞ்சம் அரை அடிக்கு மேலே வச்சிருக்கேங்க, நாலு குச்சி தான் வச்சிருக்கேன், எல்லாம் தலைக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்.
இன்னும் ஒரு ஒன் மந்த்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு க்ரௌத் கிடைச்சிரும். இதுவுமே ஒரு அரை அடி முக்கால் அடி வச்சிங்க அப்படின்னா அதோட ஸ்டெம் வந்துட்டு சாயறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, நல்லாவே இருக்கும்.
ம். ஓகே.
நமக்கும் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
Okay okay. ஆ brother, இப்போ இந்த நடவுல வந்து பாத்தி முறையில் ஒன்று சொன்னீங்க, இன்னொன்று வந்து நடுப்புற சென்டரில் வச்சு ஒன்று பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஓகே ஓகே ஓகேங்க பிரதர்.
இது வந்து பிளான்டிங் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி ஈல்டு எப்படி எடுக்கிறது சொல்லுங்கள்.
இது வந்து ஆ ஓகே, இது எந்த மெத்தடாக இருந்தாலும் பரவாயில்ல பிரதர், எப்படி வச்சாலுமே சரி, கரையில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்துட்டு பாத்தி முறையில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு நம்ம கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க பிரதர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கணு இருக்குங்க.
ம். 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 ம்.
நம்ம கட் பண்ணி கொடுத்துருவோம், இந்த மாதிரி கொடுத்துருவோங்க.
ம்.
ரெண்டு ரெண்டு கணுவாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதி வந்துட்டு நம்ம கொடுக்கறதுல பாதி வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே இருக்கிற மாதிரி, பாதி வெளியில் இருக்கிற மாதிரி.
ம். ம் ம். ம் ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணு வந்துட்டு மண்ணுக்குள்ளே இருக்கணும், ஒரு கணு மே மேலே இருக்கணும்.
ஓகே, இதுதான் நடவு.
அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இதுக்கு பெருசாக ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க.
ஓகே. ஸோ அதே மாதிரி ஈல்டு வந்து எத்தனை டைமுக்கு ஒன்று எடுக்கணும்?
ஆ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு ஃபஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் கூட ஆகுங்க ஸ்டார்டிங்கில்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துடும். இப்போ எக்ஸாம்பிள் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ் தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
ஓகே.
இது செகண்ட் வந்து செகண்ட் கட்டிங் இது ஆக்சுவலாக நீங்கள் தேர்ட் கட்டிங்க்கு உங்களுக்கு இன்னும் வந்துட்டு போத்து அதிகமாக வெடிக்குங்க.
ம் ம் ம். ம். ஓகே. புல் வகைகள் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா இதுங்களுக்கு வாட்டர் மேனேஜ்மெண்ட் என்ன மாதிரி ப்ராப்பராக பண்ணணும்?
ஓகே, ஆ ஓகேங்க. இப்போது ஜிஞ்சுவாவுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் நடவு பண்ணும்போது ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி தேவை, வேர் பிடிச்சி வளர்கிற வரைக்கும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வறட்சி தாங்கும் பிரதர், வேலி மசால் மாதிரி நல்லா வறட்சி தாங்கும்.
ம்.
ஆக்சுவலாக பாருங்கள், இது வந்துட்டு இப்போ டென் டேஸ் ஆயிடுச்சுங்க நான் தண்ணி விட்டு.
ம்.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரை வந்து பார்த்தீங்க சாரி இதை என்ன சொல்கிறது வெடிச்சிருக்கும் பிரதர்.
ம் ம்.
தண்ணி இல்லைனாவே எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்றது தெரியும்.
ஓகே.
நல்லா வெடிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இல்லைனாலுமே வறட்சியை நல்லா தாங்கி நிற்கும்.
ம் ம். ம் ம்.
அதான் ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் இல்லை ஒரு மேக்ஸிமம் ஒரு நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆனாலும் எதுவும் ஆக போகிறதில்ல. பட் உங்களுக்கு வர வளர்ச்சியில் வந்துட்டு கம்மியாகும். இப்போ நீங்கள் தண்ணி விடலை அப்படின்னா வளர்ச்சி வந்துட்டு இது வந்துட்டு சாக போகிறது கிடையாது.
ஓகே ஓகே. ம் ம்.
பட் வளர்ச்சி வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஓகே.
தண்ணி விட்டீங்கன்னா இதோட வளர்ச்சி ரொம்ப ஸ்பீடு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வயல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மல்பெரி வச்சிருக்கேன் பிரதர்.
ஓ ம். ஓகே
வாங்க இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் டீட்டெயிலாக எப்படின்ட்டு.
ஓகே. இப்போ இது என்ன வெரைட்டி பிரதர் இது?
இது வந்து ஆக்சுவலாக we one வெரைட்டிங்க.
ஓகே
எம்ஆர் டூவோட கம்பேர் பண்ணும்போது நல்லா சீக்கிரமாகவே வளர்ந்துரும்.
ஓகே.
இது வந்துட்டு இப்போ கம்மிங் ஆகஸ்ட் வந்து அஞ்சு வந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபைவ் மந்த் கம்ப்ளீட் ஆகுதுங்க.
ம். ஓகே ஓகே
நல்ல ஒரு க்ரௌத்து ப்ளஸ் இது இலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்குங்க.
ஓகே ஓகே. இல்லை, எனக்கு பார்க்கும் லுக் வைஸ் பார்க்கும்போதே நல்லா இருக்குது உங்களுக்கு.
ஆக்சுவலாக என் கை இதுக்குள்ளேயே வச்சிடலாம் போல். எப்படிங்க? ஆமாம், நல்லா இருக்குது. ஃபைவ் மந்த் தான் கம்ப்ளீட் ஆக போகுது.
ஓகே.
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னும் அதை கட் பண்ணலைங்க. இப்போ ஒரு கட்டிங் முடிஞ்சிச்சு அப்படின்னா இதோட பிரான்ச்சஸ் இன்னும் நிறையா வரும்.
ம் ம் ம். ம். ஓகே
இப்போ கட் பண்ணாத போதே இவ்வளோ தூரம். இப்போ கட் பண்ணோன்னா நிறைய பிரான்ச்சஸ் வரும். ஆக்சுவலாக நடக்க முடியாது, அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு கவர் ஆயிருங்க.
ஓகே பிரதர். இப்போ பெரும்பாலும் என்ன சொல்கிறேன், மல்பெரி வச்சா க்ரோத்தே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை பிரதர், லாஸ்ட் டைம் இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்துருக்கலாம்.
ம் ம்.
வேறு கிராமோனம் சேனலில் நம்ம வீடியோ இருக்குது.
ம் ம்.
அது டூ மந்த் தான் ஆகுது வீடியோ எடுத்து. அப்போ பாருங்கள், அப்போ அதை பார்க்கும்போது சில பேர்த்துக்கு வந்துட்டு தெளி தெளிவாயிடுவாங்க.
ஓகே. ம். ம் ம் ம்.
அப்போ வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி ஹைட் இவ்வளோ தான் இருக்கும் நான் அப்போ வீடியோ போடும்போது.
ம் ம். ஓகே
இப்போ இது என்னை விட நல்ல ஹைட்டு, இப்போ ஏழு அடி வளர்ந்துருக்கும் போல்.
ஓகே okay okay.
just Two month தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. வீடியோ வேணால் பார்க்க சொல்லுங்கள், அப்போ தெரியும்.
ம்.
இதே லொக்கேஷன் தான் அது mulberry.
Okay okay okay
நல்ல இலை நல்லா பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. ஆக்சுவலாக என் கையில் வச்சேன் அப்படின்னா கையை விட பெருசாக இருக்குது.
okay ஓகே ஓகே okay. இது நல்ல க்ரோத்.
நல்ல ஒரு நல்ல க்ரோத்து.
ஓகே okay ஓகே.
We ஒன்ல இந்த மாதிரி வருங்க, நல்லாயிருக்கும். எம்ஆர் டூ கம்பேர் பண்ணும்போது இது சூப்பர்.
இதில் இந்த பூச்சி தாக்குதல் வரும்னு சொல்லுவாங்களே பிரதர், அது எப்போ?
ஆ ரைட்டுங்க.
ம்
இது வந்துட்டு பெருசாக பூச்சி தாக்குதல் வராது.
ம்.
அப்படி இருந்துச்சுன்னா லைட்டாக நீங்கள் வந்துட்டு அதுக்கு ஒரு ஸ்ப்ரே பண்ணால் போதும், வந்து ஸ்ப்ரே பண்ணால்.
ம் ம்.
இதில் வெயில் நாளில் வந்து என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கரையான் வருங்க.
ம். ஓகே.
இப்போ நம்ம வந்துட்டு இங்க பாருங்க, எப்படி பக்கத்தில் பாருங்கள், நான் வேறு செடி புதுசாக வச்சுருப்பேன், மறுபடியும் லேட்டாக வச்சேன் நான்.
ம். ம் ம்.
ஏன்னா வேர்க்கரையானில் வந்துட்டு அந்த செடி செத்து போச்சு.
ம்.
அதை நான் வந்து என்ன பண்ணியிருக்கணும், நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு அது நம்மளோட மிஸ்டேக்கு, அதுக்கு மருந்து இருக்குது பிரதர், அதை கொடுத்துருந்தோம் அப்படின்னா வேர்க்கால்களில் கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் செடி சாகாது.
Okay brother.
நான் வேறு ஒர்க்குனால நான் அதை கொஞ்சம் கண்டுக்கல.
Okay
so அதனால் அந்த மாதிரி இருக்குது. மறுபடியும் வச்சுருக்கேங்க. இப்போ இந்த கட்டிங் பண்ணும்போது அது வந்துருங்க, பிரச்சனை இல்லை.
okay brother. அதே மாதிரி பார்க்கும்போது இதுக்கு வாட்டர் மேனேஜ்மெண்ட் என்ன மாதிரி பண்ணணும், தண்ணீர்லாம் எப்படி பாய்ச்சணும்?
ஆ ஸ்டார்டிங்கில் க செடி சின்னதாக இருக்கும்போது தண்ணி கண்டிப்பாக அவசியம் நல்லா கொடுக்கணுங்க.
ம் ம்.
ஒரு நாலு நாளைக்கு ஒரு கணாச்சும் கொடுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாதுங்க. இப்போ இந்த மாதிரி மரம் மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆனாலும் பிரச்சனை கிடையாது, செடிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ம். ஓகே.
ம்
இதுக்கு வந்து ஈல்டு எப்படி எடுக்கும், எந்தெந்த டைமில் இதை ஈல்டு எடுக்கலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ ஓகேங்க பிரதர். ஆக்சுவலாக மல்பரி வந்துட்டு ஒரு பண்ணைக்கு அவசியமா அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்போ அது தே அதோட தேவை எப்போ நமக்கு அதிகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அடமழை நாளில் அதிகமாக இருக்குங்க.
ம். மழை காலத்து. ஓகே.
ஏன்னா இப்போது ஜிஞ்சுவான்றது ஓகே, இருக்கிற பில் வகையிலே பில் வெரைட்டிலேயே வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டு, ரொம்ப ஈல்டு எல்லாத்துக்கும் ஓகே ஜிஞ்சுவா.
ம்.
பட் மழை நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை கட் பண்ணும்போது என்னதான் இருந்தாலும் சிரமமாக இருக்கும்.
ம் ம்.
நம்ம வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் களிமண் மாதிரி பூமி, ரொம்ப ஒல சகதி அதிகமாக இருக்கும்.
ஓகே. ம்.
அப்படிங்கும்போது அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நமக்கு இது கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா சிக்கேஜரை வச்சு கட் பண்ணி நம்ம ஒரு சும்மா ஒரு டோலில் வச்சு நம்ம கொண்டு போயிடலாம், நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம். ம் ம் ம். ம்.
அதுக்காக வந்துட்டு மல்பெரி மழை நாளுக்கு கண்டிப்பாக இது அவசியங்க. அதனால் ஒரு பண்ணைக்கு கண்டிப்பாக தேவை.
ஓகே.
மழை நாள் வந்துட்டு வளர்க்குறோம், ஆடுங்க நம்மள்ட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மல்பெரி வேணும்.
ம். ஓகே. ஸோ இது அப்போ மழை டைமில் நம்ம அதை ஈல்டு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாங்க. இப்போ வந்துட்டு இன்னும் நான் இன்னும் ஒரு மாதம் ஆகும், நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ அஞ்சு மாதத்துலேயே வளர்ந்துருச்சு.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு ஒன் மந்த் கழிச்சு தான் கட் பண்ண போகிறேன்.
ஓகே.
நெக்ஸ்ட் கட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்துக்கு ஒன் ஒன்ஸு இல்லை ஒரு டூ மந்த் டூ டூ மந்த்துக்கு ஒன்ஸ் கட் பண்ணலாம் தாராளமாக.
ஓகே. அதே மாதிரி சம்மர் டைம்லையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக சம்மர் டைம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. மழை காலத்தில் அதிக யூசேஜ் ஆகும்.
நான் பேசி நான் எதுக்காக நான் வச்சிருக்கேன்னா மழை நாளில் எனக்கு சமாளிக்கணும், எனக்கு ஒர்க்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நான் அதை விட்டு வச்சிருக்கேன், அவ்வளோதான்.
ஓகே. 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 இது வந்து எத்தனை அடிக்கு ஒன்ஸ் இது நடவு பண்ணணும்? அதை
ஆ ஓகேங்க. இப்போ நம்ம வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடிங்க.
ம்.
லைனுக்கு லைன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடியில் வச்சுருக்கோம்.
ம்.
செடிக்கு செடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அடி கொடுத்துருப்போங்க.
ஓகே.
நல்லாயிருக்கும். மூணுக்கு ரெண்டுன்னு வைக்கலாம், பட் நாலுக்கு ரெண்டே ஓகேங்க, நல்லாயிருக்கும்.
ம். Okay okay.
ஏன்னா இருக்க இருக்க இதோட ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதோட பிரான்ச்சஸ் அதிகமாக வரும்போது ஸோ கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆயிடும்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அகத்திங்க.
ம்.
ஆக்சுவலாக இப்போ நம்மள்ட்ட ஒரு மல்பெரி இருக்குது அப்படின்னா ஓகே, தேவையில்ல.
ம். ம்.
ரெண்டு மரப்பயிரில் ஏதாவது ஒன்று இருக்கணுங்க.
ம்.
இது வந்துட்டு இதுவும் மரப்பயிர் சேர்ந்தது தான்.
ஓகே.
அதனால் ஒன்று ம வெளி சாரி மல்பெரி இருந்தால் ஓகே, இல்லைன்னா அகத்தி இருந்தால் மல்பெரி தேவை, ஏதாவது ஒன்று கம்பல்சரி இருக்கணுங்க.
ம். ம். ம்.
இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மரப்பயிரில் வந்துட்டு ரெண்டு இருக்குது.
ஓகே.
நெக்ஸ்ட்டு பயிர் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வேலி மசாலா இருக்குது.
ம். ம்.
பில்லு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவாவும் இருக்குது, நேப்பியர் இருக்குது.
ம். ம்.
ஸோ இதுவே போதுமானது நமக்கு.
இட பற்றாக்குறை இருக்கவங்க ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கலாம் நம்ம.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதான் மரப்பயிர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று இருக்கணும், பயிர் வகையில் ஒன்று இருக்கணும், பில் வகையில் ஒன்று இருக்கணும்.
ம். ம்.
நம்மள்ட்ட இது மூணுலையுமே வந்துட்டு இருக்குங்க பிரதர்.
ஓகே.
இது வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேலி மசால் தான்.
ம்.
இது பயிர் வகை தான்.
ம்.
நல்ல புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க.
ஓகே.
இது கிடா குட்டிங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது வெயிட் கெயினுக்கு சூப்பராகவே இருக்கும்.
ம். ம். ம்.
தாயாட்டிலேருந்து கிடா குட்டி இது வந்து பிரச்சனை கிடையாதுங்க. இப்போ வந்துட்டு மல்பரி மாதிரி தாயாட்டுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றது கிடையாது.
ம். ம். ம்.
இது தாயாட்டுக்கும் கொடுக்கலாம், கிடா குட்டிங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடும்.
ஓகே. ஓகே. ஓகே.
நெக்ஸ்ட் இதுக்கு அடுத்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேப்பியர் இருக்குது.
ம். ம்.
இது வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி டேஸ் ஆயிருங்க ஃபர்ஸ்ட் கட்டிங்க்கு.
ம்.
நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒன் மந்த் தாங்க ஆகும்.
ம்.
மேலே ஒரு ஃபைவ் டேஸ் ஆகலாம், அவ்வளோதான், கட் பண்ணிடலாம்.
ஓகே. ஓகே.
ஆக்சுவலாக வேலி மசாலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கட்டிங் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சுங்க.
ம். ம். ம்.
இது இப்போ வந்துட்டு அந்த அளவுக்கு சரியில்லை. என்ன பிரச்சனை அப்படின்னா இதில் வந்துட்டு அஸ்வினி வந்துருச்சு.
ம். ம்.
நான் என்னோட மிஸ்டேக்கு நான் வந்து அதுக்கு சீக்கிரமாக வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணாமல் விட்டுட்டேன்.
ம். ம்.
இது மழை நாளில் தான் வரும்னு சொல்லி சொல்லுவாங்க அஸ்வினி.
ம்.
நான் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன், வெயில் நாளில் வந்துட்டு அஸ்வினி வந்திருக்கு.
ஓகே.
ஸோ முதல்ல வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாங்க. பட் இதுவுமே பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்போ அடுத்த நெக்ஸ்ட் நீங்கள் இப்போ கட் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்து புதுசாக தலைக்கும் போது அது சரியாயிரும், நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும்.
ம். ஓகே. ஓகே.
அந்த மாதிரி இன்கேஸ் ஒரு அஸ்வினி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சு, செடி வந்துட்டு கொஞ்சம் மஞ்சளாக மாறுது அப்படின்னாவே அதுக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ஓகே. ஓகே. பிரதர், இப்போ நம்ம பின்னாடி இருக்கிறது என்ன ட- ரக புல்லு பிரதர்? அதை ஓகே.
இது நேப்பியர் தாங்க. ஆக்சுவலாக நேப்பியரில் நிறைய வீட்டு சொல்லுவாங்க, தைவானு எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்.
எல்லாமே ஒன்று தாங்க.
ம்
மக்காசோள நேப்பியர், தைவான் நேப்பியர் எல்லாமே அப்படி கிடையாது. இல்லை அதில் கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியாது. மேபி இந்த பங்களாதேஷ் நேப்பியர் வேணால் கொஞ்சம் வித்தியாசம் பார்க்கலாம்.
ம் ம் ம்
பட் தைவான் எல்லாமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும், வித்தியாசம்லாம் தெரியாது.
ஓகே ஓகே ஓகே.
அது ஒரு ரூமர் கிளம்பிட்டு இருக்கு, அது இருக்கட்டும் பிரதர். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து தாங்க கட் பண்ணி போடணும் ஆடுகளுக்கு.
ம்
இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி போட்டோம்னா பாருங்க, என்னோட ஹைட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
ம் ம்
பட் ஸ்டெம் வந்து அந்த அளவுக்கு ஹார்டாக இருக்காதுங்க, சாஃப்டாக இருக்கும்.
ஓகே. ம்
இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி போட்டால் சாப்பிட்ரும்.
ம்
இதை விட இன்னும் கொஞ்சம் ஹைட் போயிடுச்சுன்னா அதோட ஸ்டெம் முத்திரும். ஸோ ஆடுகளுக்கு கொடுக்க முடியாது, சாப்பிடாது, கழிச்சு விட்டுரும், வேஸ்டேஜ் ஆகும்.
ஓகே. வேஸ்டேஜ் பண்ணிடும் கொஞ்சம். ஈல்டு வைஸ் எப்படி நல்லா வருங்களா அது?
ஈல்டு இதுவும் பார்த்தீங்கன்னா டூ மந்த் ஆயிருங்க. ஒரு கட்டிங்க்கு எப்படியும் கண்டிப்பாக டூ மந்த் ஆயிரும்.
ம் ம் ம்
சில பேர் ஒன் மந்த்தில் கட் பண்ணி போடலாம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இல்லைங்க.
ஓகே.
கண்டிப்பாக டூ மந்த் ஆயிரும் கட் பண்ணுறதுக்கு. மேபினா ஒன் அண்ட் ஆஃப் மந்த்னாச்சும் கண்டிப்பாக ஆகும்.
ம் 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 ஓகே.
தண்ணிக்கு எவ்வளோ அளவுக்கு அது கொடுக்குறீங்களோ அவ்வளோவுக்கு உங்களுக்கு வந்துட்டு க்ரௌத் நல்லாயிருக்கும்.
ம்
நெக்ஸ்ட் இதை சொல்லணும், நம்ம இதை தான் டெவலப் பண்ண போகிறது பிரதர். இனிமேல் தான் டெவலப் பண்ண போகிறேன்.
ஓகே.
ஆக்சுவலாக சில பேர் சொல்லுவாங்க ஆடு வளர்க்கறதுக்கு முன்னாடி காடு வளர்க்கணுன்ற மாதிரி.
ம் ம்
ஸோ நான் இப்போ தான் வளர்த்துட்டேன், நிறைய வளர்த்துட்டேன். ஒன்றரை ஏக்கரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வச்சுட்டேன்.
ம் ம் ம்
இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறது இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் இன்னும் ஒரு ஏக்கர் பக்கத்தில் இருக்குது, அங்கே ஓட்டி போட்டிருக்கேன் பிரதர், பார்த்துருப்பீங்க.
ஓகே. ம் ம்
இதுக்கு அடுத்து இருக்குது. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ண போகிறேன் பிரதர். அதுலேயும் ஜிஞ்சுவா வேலி மசால் இதுதான் போடலான் இருக்கேன்.
ம் ம் ஓகே
ஸோ அதை முடிச்சுட்டு தான் நான் வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு கிடா குட்டிங்களா தேர்வு செய்யலான்னு இருக்கேன் பிரதர்.
ஓகே.
பிரதர் இன்னொன்று, ஒரு சில பேர் சொல்லுவாங்க ஒரு ஏக்கர் இருந்ததுன்னா நூறு ஆடு வளர்த்துலாம், அப்படிலாம் கிடையாது பிரதர்.
ம் ம் ம்
அதையும் நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஏக்கர் இருந்ததுன்னா நாற்பது குட்டிங்க. ஏன்னா அது கரெக்டாக ஃபுல்ஃபில் நம்ம ஆகணும்.
நாற்பது குட்டி. ம்
மாடு சாப்பிட்றத விட ஆடு அதிகமாகவே சாப்பிடும்.
ம் ம் ம்
தீவனத்தில் எவ்வளோ போட்டாலும் சாப்பிட்டுட்டே இருக்குங்க.
ஓகே.
அதனால் அது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கொடுக்குற தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நாற்பது குட்டி ஐம்பது குட்டி தான் ஒரு ஏக்கருக்கு.
ஓகே ஓகே. ம் ம்
அதனால் நமக்கு ரெண்டரை ஏக்கர் இருக்குது. ஸோ நூறு குட்டிக்கு பிளான் பண்ணியிருக்கேன் பிரதர். நெக்ஸ்ட் ஜான்வரிக்கு அப்புறம் தான் பிரதர் பண்ண போகிறது. இன்னும் செட்டு போடணும், அதுக்கு தனியாக ரெடி பண்ணிவிட்டு அதை பண்ண போகிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆக்சுவலாக பிரதர் இது வந்து நம்ம கட் பண்ணுறோம்ல, இங்கே வந்து பாருங்கள் களைகள் இருக்காது.
ம்
நம்ம சொல்லியிருப்போம் ஒரு வீடியோவில் களைகள் வந்து வராதுன்னு சொல்லிட்டு.
ம் ம் ஓகே.
இதெல்லாம் இப்போ நம்ம கட் பண்ணி விட்டது தான் நேற்று.
ம்
ஆனால் இடையில வந்துட்டு களைகள் இருக்காது.
ம்
அங்கிட்டு அங்கிட்டு ஏதாவது ஒரு ஒரு செடி இருக்கும்.
ஆமாம்.
இப்போ நம்ம கட் பண்ணுற போகிறதுக்கு இது இடையிலேயே பாருங்கள் களைகள் இருக்காது. ஏன் அப்படின்னா இது சீக்கிரமாக க்ரௌத்து, சீக்கிரம் க்ரௌத் ஆகிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆகி மூடிடும்.
ம் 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 களைக்கு வேலை இருக்காது. ம் ஓகே ஓகே.
ஸோ வேறு களைகள் எதுவும் வராது. மிஸ்டேக் நம்ம இப்போ தண்ணி விடலை, அவ்வளோதான். தண்ணி விட்டுருந்தா இதோட இதோட பார்க்கும்போது ஒரு லெவலே வேறங்க, சூப்பராக.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஆட்டு பண்ணைக்கும் ஜிஞ்சுவான்றது ரொம்ப அவசியங்க.
ம் ஓகே.
ஜிஞ்சுவா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸாக கொண்டு போகலாம்.
ம் ம் ம்
ஏன்னா அதுக்கு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டெம் வேஸ்டேஜ் கிடையாது ஒன்று.
ஓகே.
இதோட க்ரௌத் ரொம்ப ஸ்பீடு. மற்ற பில் வகையை பார்க்கும்போது இதோட க்ரௌத் வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக இருக்கும்.
ம் ம்
நமக்கு இப்போ நான் வச்சிருக்கிற தீவனத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவா தான்.
ஆ ஜிஞ்சுவா தான்.
jinjuwa தான்.
ம் ம்
நான் அதை உங்களுக்கு நான் கொடுத்து காட்டுறேன் பாருங்கள், ஆட்டுக்கிட்ட எப்படி சாப்பிடுன்னு பாருங்கள்.
ஓகே ஓகே.
இன்னொன்றுங்க, இதில் வந்துட்டு சொனன்றது சுத்தமாக கிடையாது.
ம்
நம்ம அதை சொல்ல மறந்துட்டோம்.
ம்
சொனா சுத்தமாக இருக்காதுங்க.
ஓகே.
ஆமாம், அதையும் பாருங்கள், சொனன்றது இருக்காது, கம்ப்ளீட்டாக இருக்காது.
ம் ம்
இன்னொன்று ஆடு மாடு கோழி முயல் எல்லாமே நம்மள்ட்ட வாங்கியிருக்காங்க. முயலுக்கும் வேணும்னு சொல்லிட்டு கோழிக்கும் கேட்குறாங்க, கொடுத்துருக்கோம்.
ம் ம்
இது ஆக்சுவலாக வந்துட்டு ஒன் மந்த் ஆனிச்சுங்க பிரதர், நான் சொல்லியிருப்பேன்.
ம் ம்
பாருங்கள் நமக்கு இவ்வளோ ஹைட் நல்லா வளர்ந்துருச்சு.
ம்
இன்னொரு மைனஸ் என்னன்னா, என்னோட மைனஸ் என்னன்னா நமக்கு தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறைங்க.
ம் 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 ம்
தண்ணி விடலை, பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போது இன்கேஸ் இப்போ நான் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி தண்ணி விட்டுருந்தேன்னா இதோட க்ரௌத் இன்னும் எவ்வளோ வருங்க.
ம் Okay okay.
தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு ஸ்பீடு க்ரௌத் பட் தண்ணி இல்லைனாலுமே வறட்சி தாங்கும், அது அடுத்த விஷயம்.
ம் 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 ம்
ஆக்சுவலாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதோட பெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நேப்பியரெல்லாம் கட் பண்ணும்போது உங்களுக்கு சோகை வந்துட்டு கிழிக்குங்க.
ம் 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 ஓகே.
இது பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்ன பண்ணாலும் ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதில் சுத்தமாக சொன்னா கிடையாது.
இப்போ இந்த கரும்புல இருக்க மாதிரி இந்த இது சொன்ன ஆ சரி.
ஆ அது நேப்பியரில் இருக்கும்.
ம் ம் Okay okay.
ஸோ இதில் சொன்னால் சுத்தமாக கிடையாதுங்க. அதனால் பிரச்சனை கிடையாது. நேப்பியர் இப்போ கட் பண்ணும்போது கொஞ்சம் அதெல்லாம் படுத்து விடலாம், ஒரு பிரச்சனை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஸோ உள்ளே கூட நம்ம பூந்து போயிட்டு அப்படியே வரலாம். ஓகே ஓகே. ஓ படுத்தே விடலாமா? ஓகே ஓகே.
இது ஒரு மூணு வேளையாக தீவனம் கொடுத்துருவாங்க. இது காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வேலி மசாலு.
ஆ ம்
ஸோ நம்ம இதை வந்துட்டு கட்டி தொங்க விட்றது. ஏன்னா நம்மளோட இப்போ எண்ணிக்கை வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது. நம்ம லேர்னிங் டைம் தானே.
ஓகே. ம் ம்
ஸோ எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்துட்டு அப்படியே கட்டிடுவோம். கயிறில் வச்சு கட்டிட்டு தொங்க போட்டுருவோம்.
ம் ம்
இதுலேயும் வந்துட்டு கயிறை கட்டி தொங்க போட்டுறது.
ஓகே. ஓகே.
குட்டிகளுக்கு வந்து இப்போ சும்மா டப்பாவில் அப்படி போட்டு விட்ருவோம்.
ம்
கால் டைமில் இதை கொடுத்துருவோம்.
ம்
நெக்ஸ்ட் இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஞ்சுவா கட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
ஒரு நேரம் வந்துட்டு நேப்பியர் நேப்பியர் ஜிஞ்சுவா எல்லாமே மிக்ஸ் பண்ணி அப்படி கொடுப்போம்.
ம் ம் ஓகே.
இன்னும் மல்பெரி கொடுக்க ஆரம்பிக்கல. நெக்ஸ்ட் அடுத்து வந்துட்டு அது அதுதான் சொல்லியிருந்தேன், இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ம்
அதுக்கப்புறம் தான் அதை கட் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பசங்க வேணும்.
ஓகே ஓகே. ஃபுல்லாக பசுந்தீவனங்கள் தான் கொடுத்துறோம். ஓகே
பார்த்தீங்க அப்படின்னா அது கரணைக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கஸ்டமர் கேட்டிருக்காங்க.
ஓகே இல்லை ஓகே.
ஸோ இப்போ இன் இன்றைக்கும் ஒரு ஆர்டரு கர்நாடகாவிலேருந்து தான் வந்திருக்கு.
கர்நாடகா.
தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஜாஸ்தி வருங்க, கேட்பாங்க, கொடுப்பேன்.
ம் ம்
கர்நாடகா வந்துட்டு அதர் மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேரு.
ம் ம்
ஸோ இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ அதுங்களுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
Okay okay. நம்ம இது வந்து ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரதர் மினிமம் எவ்வளோ பிரதர்?
ஆக்சுவலாங்க வெளியில் வந்துட்டு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கீழே கொடுக்குறதுலன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்குறவங்க சில பேர் கேட்டாங்க.
ம் ம்
பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டில் முந்நூறு கரணைக்கு மேலே வருங்க.
ம் ம் ம்
ஆமாம், மினிமம் பார்த்தீங்கன்னா எட்டு கட்டு கொடுத்துருவேன்.
ம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் முந்நூறு கரணைக்கு மேலே இருக்கும்.
ம்
என்கிட்ட சொன்னவங்க இந்த மாதிரி கேக் என்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குறைஞ்சி கிடைக்கலங்க, எனக்கு மினிமமாக வேணும் அப்படிம்பாங்க.
ம் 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 ம்
ஸோ மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது கொடுத்தோம்னா அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும்.
ம்
ஏன் அப்படின்னா இதுலேருந்து அவங்க வச்சு மறுபடியும் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டூ மந்த்லேயே அவங்களுக்கு அதிலே கரணை கிடச்சிரும்.
ஓகே ஓகே. ம் ம்
அதை வச்சு அவங்க டெவலப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாற்பது சென்ட் ஐம்பது சென்ட்டுக்கு ஒரே டைமில் டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படின்றதுனால ஓகே நம்ம நம்மளும் மினிமமாகவே கொடுக்குறோம்.
ம் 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 Okay okay
இதில் கிடைக்கிறது இல்லைன்றாங்க, அதனால் மினிமம் கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க, ஒரு கரணையில் ரெண்டு கணு இருக்குங்களா.
ஓகே. ம்
ஸோ இதில் பாதி கணு நம்ம சொல்லியிருப்போம், பாதி கணு வந்துட்டு மண்ணுக்குள்ளே இருக்கணுங்க.
ஓகே.
தண்ணி ம ஃபஸ்ட்டு விட்டுட்டு க எந்த இப்போ கரையாக இருந்தாலும் சரி இல்லை ஃப்ளாட்டாக இருந்தாலும் சரி தண்ணி விட்டுட்டு நடவு பண்ணுங்க.
ம்
அதில் பாதி கரணை மண்ணுக்குள்ளே இருக்கணும், பாதி மேலே இருக்கணும்.
ஓகே ஓகே
கம்பல்சரி நல்லாவே தலைக்குங்க. ஸ்டெம் இப்படி தாங்க வரும்.
ஓகே.
ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது பாருங்கள், அது வாயில் எவ்வளோ வச்சிருக்குன்னு பாருங்கள்.
ம்
மற்ற பில்லு வகையை விட ரொம்ப விரும்பி சாப்பிட்றது எதுன்னா ஜிஞ்சுவா தான்.
ம் ம்
குட்டிங்களும் நல்லா சாப்பிடும். இந்த ஒரு மாதத்து குட்டி தான், நல்லா சாப்பிடுது பாருங்கள்.
ம்
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பில் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நேப்பியரு, ஜிஞ்சுவா.
ம் ம்
அடுத்தது பயிர் வகையில் வேலி மசால் கொடுக்குறாங்க.
ம்
மர வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா mulberry, அகத்தி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம் ஓகே.
இது வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நேப்பியர் அதை பொறுத்தளவுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் போட்டு விட்ருவோம்.
ஓகே.
ஏன்னா வெயிட் கொஞ்சம் அது ஜாஸ்தி இருக்குங்க.
ம் ம்
அது இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியரில் போட்டுருவோம் ஜிஞ்சுவா.
ம் ம்
ஏன்னா ஜிஞ்சுவா பொறுத்தளவுக்கு அது ஒன் டேயில் போய் கிடச்சிரும்.
ம் ம்
இது கரணை வந்து பார்த்துருப்பீங்க, சின்னதாக தான் இருக்கும், சிவாங்கு சைஸில் தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியரில் ஒரு ஒன் டேயில் கிடைக்கும் அப்படின்றதுனால நம்ம கொரியர் எஸ்டியில் போட்டு விட்றது.
ம்
இது மட்டும் சஜெக்ஷன் பண்ணுறது ஜிஞ்சுவா மட்டும்.
okay
மற்ற எல்லாமே மேட்டூர் பார்சலில் போடலாங்க.
okay okay brother okay brother. So இதெல்லாம் நம்மள்ட்ட கிடைக்கும். இப்போ அடுத்ததாக ஃப்யூச்சரில் என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க?
ஆமாம்.
அடுத்த கிட்ட என்ன கொண்டு போக போகிறீங்க?
ஆ ஓகேங்க ஓகேங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு அந்த பக்கம் காட்டின ஒரு ஒரு ஏக்கர் இன்னும் இருக்குது லேண்டு.
ம் ம் ம்
ஸோ இது வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு பார்ட்டிஷனாக வேறு ஒரு ஜிஞ்சுவா எல்லாமே ஒரு அஞ்சு வகையாக போட்டோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏக்கர் ஃபுல்லாகவே வந்துட்டு ஜிஞ்சுவா தாங்க பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆடு எப்படி விரும்பி சாப்பிடுதுன்றதை பார்த்துருப்பீங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம், நல்லாவே சாப்பிடும். ம் ம்
ஸோ எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. அதுக்கு ஜிஞ்சுவா கொடுக்கறதுக்கு மற்ற தீவனம் கொடுக்கும்போது எனக்கு ஜிஞ்சுவா கொடுக்கும்போது எனக்கு அதில் ஒரு திருப்தி. ஸோ அது விரும்பி சாப்பிட்றத பார்க்கும்போது எனக்கும் ஒரு திருப்தி இருக்குது.
ஃபுல்லாக சாப்பிட்றது இந்த ம் ம்
அதனால தான் வந்துட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு இன்னும் ஒரு ஒரு ஏக்கரும் ஃபுல்லாகவே வந்துட்டு ஜிஞ்சுவா போடலான்ற பிளானில் இருக்கும்.
ஓகே.
மண்ணு ஒரு ஏக்கர் தீவனம் போட்டோம்னா கண்டிப்பாக கம்பல்சரி ஒரு நூறு ஆடு தாராளமாக வளர்க்கலாங்க.
ம் வளர்க்கலாம் வளர்க்கலாம்.
ஆமாம், அந்த பிளானில் தான் வந்துட்டு நெக்ஸ்ட் இப்போ டெவலப் பண்ண போகிறது.
ஓகே, ஆடுங்களையும் இன்க்ரீஸ் பண்ண போகிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay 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 brother. So இவ்வளோ நேரம் உங்கள் ஃபார்மில் வந்து என்னென்ன மாதிரியான பில் வகைகள், பயிர் வகைகள், மர வகை ப பயிரெலாம் எனக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க, அதை பற்றிலாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இப்போ பிரதர் சொன்ன மாதிரி உங்களுக்கு வேலி மசாலா ஆகட்டும், ஜிஞ்சுவா ஆகட்டும், இல்லை mulberry ஆகட்டும், எது தேவைப்பட்டாலும் ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்கும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ கொடுத்து ரொம்ப நன்றி brother.
O thank you.